ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து வெப்பன் கீ கிடச்சிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெப்பன் கீ எடுத்துன்னு போய்ட்டு கிராஸ் போ எடுத்துக்கலாம். கிராஸ் போ எடுத்துக்கின்னு டிங்க்லெசர் ட்ராப் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துன்னு போய்ட்டு இப்போ கிழட்டு கிளவி கிராணி வந்து அங்கே பக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கு வந்து டிங்க்லேசர் ட்ராப் வச்சு நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம். சொட்டை கிராணியோட தலையில் வச்சு பார்க்கலாம். அப்பயாவது இந்த பக்கு போதான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கூட இந்த சொட்டை கிழவியோட கிராணி பக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிறேன். என்னோடய சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கண்ணுலேயே சொட்டை மண்டையில் திருப்பி அடிச்சு பார்க்கலாம். கண்ணுலேயே அடித்தாலும் அப்போ கூட இந்த பக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ் கிழட்டு கிழவிக்கு.
பேராண்டி, எனக்கு ட்ரிங்க்லேசர் ட்ராப் வச்சு என்னை எத்தனை முறை அடித்தாலும் எனக்கு அந்த பக்கு போகாது பேராண்டி. என்னை நீ எங் எப்படி அடித்தாலும் அந்த பக்கு போகாது. ஏன்னா நான் அந்த மாரி எனக்கு மூளை குழம்பி போச்சு.
ஓ, உனக்கு அப்படி மூளை குழம்பிடுச்சு, அப்புறம் எப்படி நீ இப்போ பேசின? அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய granny escape one two three escape எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். அப்போ வந்து தெரியும் கிராணியோட பவர் என்னான்னு சொல்லிட்டு. இது வந்து பக்கில் இருக்கிறதுனால ஒர்க் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸில் கொடுக்குறேன், அங்கேயும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் போய் பாருங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.